ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் அழுகையும் புலம்பலுமாய் ஏன் இப்படி இருக்கிறாய்? இந்த முருகன் உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? பிரச்சனை என்று முருகா முருகா என்று கூப்பிடுகிறாய். ஆனால் ஒரு பக்கம் இந்த முருகன் பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்ற நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்படுகிறாய். என்னை முழுமையாக நீ நம்பணும். நீயாக உன்னை காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. உனக்குள் இப்போது எல்லாத்தையும் இழந்து விட்டது போலதானே தோணுது. இதெல்லாம் ஒரு மாயைதான். போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று நீ இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போதுள்ள சூழல் நம்பிக்கை என்ற கண்ணை மறைக்கிறது. நீ தளரக்கூடாது. இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவே இல்லை. ஆனா இப்போதோ உன்னை சுற்றி நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் யதார்த்தமாக கூறினால் கூட அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய்? உன் மீதுள்ள உரிமையில் தானே கூறுகிறார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எதுவும் தவறில்லை. யார் கூறுகிறார்? உன் அன்பானவர்கள் தானே. விட்டு கொடுத்து போவதில் ஓர் மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன் சூழ்நிலைகள் கூட உனக்கான நேரம்தான். நிச்சயம் உன்னை எப்படியோ சிந்திக்க வைக்கிறது. இப்போது என்னென்னவெல்லாம் நினைக்க தோணுகிறது. இதில் உன் தவறு எதுவும் இல்லை குழந்தையே. நீ வீணாக மனதை குழப்பாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால் மிகப்பெரிய மாற்றம், நல்ல மாற்றமாக நிகழப்போகிறது. உன்னை யாருமே தனியாக விட்டுவிட மாட்டார்கள். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றம் மட்டும்தான் தரும். உன் அன்பானவர்கள் உன் கையில் விரைவில் வந்து சேர்வார்கள், கிடைப்பார்கள். கவலைப்படக்கூடாது. கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகும். திருப்பம் வரும் உனக்கு. திடீரென்று திருப்பம் வரும். இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தோஷங்களை நீ இனி அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகுது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய். அதற்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகுது. கஷ்ட காலத்தையே கழித்த உனக்கு அதற்கான பிரதிபலன் இருமடங்காக வெற்றி கிடைக்கப் போகுது. அனுபவிக்க தயாராக இரு. சந்தோஷமாக இருக்க தயாராக இரு. இனி உனக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கப் போகுது. இதுவரை நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. அதனால் தான் உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகுதுன்னு என்று சொன்னேன்.
அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவிச்சுக்கோ. கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி மட்டும்தான் தங்கமே. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுக்கொண்டாயா தங்கமே? கேட்டதும் ஓம் முருகா என்று சொல். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி.